அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஆனால் முஸ்லீமுக்கு வீடு இல்லை. இது ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு, நாம் கவனத்திலே வைக்க வேண்டிய ஒரு தலைப்பு. இன்று எங்கு பார்த்தாலும் இந்த சப்தத்தை முஸ்லீம்களிலே ஏழைகளும் நடுத்தர மக்களும் கேட்டுக்கொண்டு இந்த ஒரு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதை பரவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று எந்த சமூகமுமே எதிர்கொள்ளாத ஒரு பிரச்சனை. வேற ஏதாவது ஒரு சமூகத்தினுடைய பெயரை சொல்லி உங்களுக்கு வீடு இல்லை என்பது நம்முடைய காதுகளிலே கேட்கின்றதா? நிச்சயமாக கிடையாது. மாறாக இந்த பிரச்சனை முஸ்லீம்களிலே பணக்காரர்களை தொற்றி இருக்கின்றதா என்றால் கிடையாது. பணக்காரர்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால கவலை கிடையாது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு வீடை கொடுத்திருக்கின்றான். அந்த வீட்டின் மூலம் லாபத்தை இவங்க வாடகைக்கு விட்டு என்ன செய்யறாங்க, லாபத்தை ஈட்டுகின்றார்கள். என்றாலும் அவர்களுக்கு என்ன இல்லை, காதுகளிலே இந்த வார்த்தை கேட்பது கிடையாது. ஆனால் நடுத்தரமான முஸ்லிம்களும் ஏழை முஸ்லிம்களும் இந்த வேதனைக்குரிய வார்த்தையை காதுகளிலே கேட்டு வீடு இல்லாமல் மன வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அன்பர்களே, இதற்கு என்ன காரணம்? எந்த சமூகமும் அனுபவிக்காத ஒரு கொடுமை, அதே போன்று எந்த முஸ்லீம்களும் பணக்கார முஸ்லீம்களும் அனுபவிக்காத ஒரு கொடுமை. ஒரு முஸ்லீம், ஒரு நடுத்தரமான ஒரு முஸ்லீம், ஒரு ஏழை முஸ்லீம் இதை அனுபவிக்கின்றான் என்றால் என்ன காரணம்? முஸ்லீம்கள் வாடகை கொடுப்பதில்லையா? யார் வீட்லயாவது வாடகைக்கு இருந்துட்டு வாடகை கொடுக்காம இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா வாடகை கொடுக்காமல் எல்லா காசுலயும் இருக்காங்க. அப்படிதானே? நிறைய பேர் இருக்கிறாங்க, வாடகை கொடுக்க மாட்டாங்க. வாடகை கொடுக்காதவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ இனத்தையோ சொல்ல முடியாது. இந்த இடம்லாம் வாடகை கொடுக்காது, இந்த இடம் தான் வாடகை கொடுக்கும் என்றெல்லாம் இனபேதம் இதுல என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. வாடகை கொடுக்காத ஏமாற்று பேர் வழிகள் எல்லாத்துலயும் இருக்கிறான். எல்லாருமே என்ன செய்யறான், நிறைய பேர் இதிலே தவறு செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று முஸ்லிம்கள் சுத்தமாக வைப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றதா என்றால் அதுவும் கிடையாது. சுத்தமா வைக்காத முஸ்லீம் மட்டும் கிடையாது, அசுத்தமானவன் நிறைய பேர் என்ன செய்யறான் இருக்கிறான். முஸ்லீம்களே அசுத்தமானவன் இருக்கிறான், முஸ்லீம்களே வாடகை கொடுக்காதவன் இருக்கான். ஒரு இனத்தையோ ஒரு மதத்தையோ குறித்து அதுல இருக்கக்கூடியவங்க மொத்தமா வாடகை கொடுக்கறது இல்லை. இவங்க யாருமே வாடகை கொடுக்க மாட்டாங்கன்னு கிடையாது, இவங்க யாருமே சுத்தமா இருக்கிறது இல்லைன்னு கிடையாது. சரி, நான்வெஜ் சமைக்கிறாங்க, அது ஒரு காரணமா? சில பேருக்கு அது காரணமாக இருக்கலாம். ஆனால் நான்வெஜ் செய்யக்கூடிய வீடுகளிலே கூட முஸ்லீமுக்காங்க வீடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வீடு பார்க்கலாமா, இந்த நேரத்துல வரலாமான்னு சொல்லி நாம கேட்டுட்டு அந்த இடத்துல போய் நின்னால் முஸ்லீம்களுடைய தோற்றத்தை பார்த்துவிட்டு தாடியை பார்த்துவிட்டு, தொப்பியை பார்த்துவிட்டு, ஐயோ நீங்க முஸ்லீமா, உங்களுக்கு நாங்க கொடுக்கறது இல்லைங்க என்ற ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டு நம்முடைய மக்கள் மனம் நொந்து வரக்கூடிய ஒரு அவலட்சணமான சூழ்நிலை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப என்ன காரணம்? ஒரே காரணம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நாம் முஸ்லீம் என்பது மட்டும்தான், வேற எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. முஸ்லீம் என்ற ஒரு ஒரே ஒரு அல்லாஹ்வை வணங்குறோங்க கூடிய ஒரே ஒரு தன்மையை பெற்ற காரணத்தினால் இன்று நாம் இவ்வாறு பார்க்கப்படுகின்றோம். நம் மீது பரப்பக்கூடிய அவதூறுகள், ஏகப்பட்ட அவதூறு நம்ம மேல. அதே போன்று பொய் பிரச்சாரங்கள், நம்மளை பற்றி பொய் பிரச்சாரங்கள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்றெல்லாம் எனது பொய் பிரச்சாரம். அதே போன்று வெறுப்பு பிரச்சாரம். முஸ்லீம் என்றாலே என்ன செய்யணும், ஒரு வெறுப்பான ஒரு பார்வையைத்தான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு பிரச்சாரம் குழந்தைகளுடைய உள்ளம் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை பரப்பப்படுகின்றது என்ற காரணத்தினால் முஸ்லீமுக்கு வீடு இல்லை என்ற ஒரு மோசமான ஒரு நிலையை நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இது தமிழ்நாட்டில், வேற எங்கேயும் கிடையாது. நான் மும்பையை பற்றியோ மகாராஷ்டிராவை பற்றியோ குஜராத்தை பற்றியோ நான் பேசவில்லை. தமிழகத்திலே, தங்க தமிழகத்திலே நம்மை தங்கத்தட்டிலே வைத்து கொண்டாடிய தமிழ் மக்களுக்கு மத்தியிலே கூட இந்த மாதிரி ஒரு அவலட்சணமான ஒரு நிலையை நாம் எதிர்கொள்கின்றோம் என்றால் இதை முஸ்லீம்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதிர்காலத்துல நம்முடைய சந்ததிகளுடைய காதுகளிலே இந்த வார்த்தை கேட்கக்கூடாது. இந்த வார்த்தையிலிருந்து நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய சந்ததிகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த அளவிற்கென்றால் வீடு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று என்பதை நாம் உணர வேண்டும். யார் சொல்லியிருக்கா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு ரொம்ப முக்கியமானது என்னது? விசாலமான ஒரு வீடு, ஒரு வாகனம், ஒரு வியாபாரம், ஒரு மனைவி என்று சொல்லுகின்றார். மத்ததை விட்டுருவோம், வீட்டை மட்டும் எடுப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க, ஒரு வீடு, விசாலமான வீடு என்ன செய்யுது உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வீடுடைய விஷயத்திலே நாம் செலுத்தக்கூடிய கவனம் இருக்கின்றதே, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை, அவருடைய வார்த்தைக்கு உண்டான முயற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. கண்ணியமிக்க அன்பர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் கூறுகின்றார். என்ன சொல்றாரு? லா ஈமான லிமன் லா அமானத லஹு. அப்படின்னா என்னது? யார்கிட்ட அமானது அமானிதம் இல்லையோ அவரிடம் ஈமான் இல்லை என்று சொல்லுவோம் அல்லவா? இது ஹதீஸ். அதே மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, லா ஈமான லிமன் லா தாரலஹு. யாரிடம் ஈமான் இல்லை என்றால் யாருக்கு வீடு இல்லையோ அவருக்கு ஈமான் இல்லைன்னு சொல்றாரு. இந்த ஹதீஸ மாதிரி என்ன செய்றாரு அவர் சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அவனுடைய ஈமானை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை நெஞ்சிரும் அவனுக்கு வந்துரும். ஏன்?
அவன் வீடு இல்லாம நடுத்தருவுல இருந்தா என்ன ஆகும்? முர்த்ததாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கலிமாவை விட்டு வெளியிலே விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது, தங்குறதுக்கு இடம் இல்லை, அல்லது சரியான இடம் இல்லை. அப்படி இல்லை என்றால் பாதுகாப்பற்ற இடம் அங்கே இருக்கின்றது. ஒரு இடம் கிடைக்குது, அது பாதுகாப்பற்ற இடமாக இருக்கும் பட்சத்துல அவன் என்ன சொன்னாலும் அது கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவன் வறுமையை அனுபவிக்க வேண்டியது வரும். அந்த ஹவுஸ் ஓனர் என்னென்னலாம் சொல்றானோ அதுக்கெல்லாம் கட்டுப்பட வேண்டியது வரும். பெரும் பாவங்களிலே கூட என்ன செஞ்சாலும் அவனை கொண்டு போய் அவனுடைய மனைவி மக்களை தள்ளக்கூடிய ஒரு அவலட்சணமான சூழ்நிலை ஏற்படலாம். அந்த அடிப்படையெல்லாம் வைத்து அவர் ஆய்வு செய்து சொல்லுகின்றார், அல் அல் யாரிடம் வீடு இல்லையோ அவருக்கு ஈமானே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த அளவிற்கென்றால் இதை நாம் சாதாரண பிரச்சனையாக என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். இது ஏழைகளுக்குரிய பிரச்சனை கிடையாது, பணக்கார முஸ்லிம்களுக்குரிய பிரச்சனையும் கூட. பணக்கார முஸ்லிம்களும் இதை என்ன செய்ய வேண்டியிருக்கும், பின்னால் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஏன் வீடே இல்லாம ஒரு ஏரியால இருந்து ஏழை முஸ்லிம்களும் நடுத்தர முஸ்லிம்களும் காலி பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. அந்த ஏரியால வீடே இல்லை, எங்கேயோ போய்விட்டார்கள் என்றால் வீடு வாங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த பணக்காரருடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? கொஞ்சம் யோசிச்சுப்பா. ஒரு இடத்துல எல்லா மக்களும் நல்லபடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அங்கே எல்லா மதத்தவர்களும் இருக்க வேண்டும், எல்லா சாதியினரும் இனத்தவரும் இருக்க வேண்டும். அதே போன்று முஸ்லீம்களிலே ஏழைகளும் பணக்காரர்களும் இருக்கணும். ஒரே ஒருத்தரை மட்டும் குறிப்பிட்டு இருந்தா என்ன செய்யலாம்? எதிரிகள் நம்மை முழுமையாக அழித்து ஒழிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் முழுமையாக இருக்கின்றது. அப்போ முஸ்லிம்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, வீடு என்ற விஷயத்திலே நாம் ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அந்த வீடுடைய விஷயத்துல நாம கவனம் செலுத்தல, இது பணக்காரர்களுக்குரிய பிரச்சனை இல்ல, ஏழைகளுக்குரிய பிரச்சனை தான், நடுநிலை மக்களுக்குரிய பிரச்சனை தான் என்று இருக்கக்கூடாது. எல்லாருமே இதுல கவனம் செலுத்தணும். எல்லாருமே என்ன செய்யணும், இதிலே கவனம் செலுத்தி ஒருத்தருக்கு ஒரு வீடு எப்படியும் வேண்டும் என்ற ஒரு திட்டம் நம்மிடம் இருக்க வேண்டும். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், அல்லாட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ் எனக்கு வீடு தா அப்படின்னு சொல்லி துவா செய்யணும். அல்லாட்ட நிறைய கேட்கணும். எவ்வளவோ அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு தர்றான். ஒரு வீடு தர மாட்டானா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுவை செய்து விட்டு, ஒது செய்ததற்கு பின்னால், அதை முடித்ததற்கு பின்னால் நம்மை பார்த்து என்ன துவா செய்ய சொல்லுகின்றார்கள்? கண்ணியமிக்க உறவுகளை சிந்தித்து பாருங்கள். பணம் வேணும், காசு வேணும், அப்படியே துவா செய்ய சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இட்ட கட்டளை, அந்த ஒதுவினுடைய முடிவிலே நாம் ஓதக்கூடிய துவா ஒரு சுன்னா என்ன? அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, வஸ்ஸிலி ஃபித்தாரி, என்னுடைய வீட்டிலே நீ விசாலத்தை கொடு, அப்படிதானே சொல்றாங்க. அப்ப இந்த துவால இருந்து என்ன விளங்குது? அப்ப முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அல்லாஹ்விடத்திலே நாம் வீட்டை கேட்க வேண்டும். யா அல்லாஹ் எங்களுக்கு விசாலமான வீட்டை கொடு, எங்களுக்கு விசாலமான வீட்டை கொடு. காசு இல்லையே, லேண்ட் இல்லையே, பணம் இல்லையே, பொருளாதாரம் இல்லையே என்பது எல்லாம் கிடையாது. அல்லாஹ் நாடினான் என்றால் வசிக்கக்கூடிய ஒரு அழகான வீட்டை அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு தந்துருவான். ஏழைகளாக இருக்கலாம், அதே மாதிரி நடுத்தர மக்களாக இருக்கலாம், வீடு இல்லாத யாராக இருந்தாலும் கேட்டால் உடனே தரக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் பெற்றிருக்கின்றார். ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தடவை ஒது செய்யறோம்? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஒது செய்யறோம்? அஞ்சு தடவை, குறைஞ்சது அஞ்சு தடவை ஒது செய்யறோம் வைங்களேன். அப்ப அஞ்சு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை நமக்கு கற்றுத்தந்து ஒதுவுக்கு பின்னால் இதை ஓதுங்கள் என்று சொல்லுகின்றார்கள் என்றால், ஒரு விஷயம் வந்து அஞ்சு தடவை செய்யப்படுதுன்னா அது தொழுகை தான். தொழுகை தான் நம்ம என்ன செய்யறோம், அஞ்சு தடவை செய்யறோம். ஹஜ்ஜி அஞ்சு தடவை செய்யறோமா? நோன்பு அஞ்சு தடவை வைக்கிறோமா? அப்ப தொழுகை அந்த அளவிற்கு முக்கியம். அப்ப அதே மாதிரி ஐந்து முறை வீட்டை அல்லாஹ் கேட்க சொல்லுகின்றான் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொல்கின்றார்கள் என்றால், வீடு நமக்கு எவ்வளவு முக்கியம். எவ்வளவு பெரிய அவதூறான வார்த்தைகளை இன்று கேட்டு மனச்சங்கடத்திலே இருக்கின்றோம். யாருமே சிந்திக்கிறது இல்லை, எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி. நான் சென்னையில இருக்கேன், எனக்கு எப்படி வீடு கிடைக்கும்? நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், எனக்கு எப்படி வீடு கிடைக்கும் நினைக்கிறோம். எங்கேயும் வீடு தருவதற்கு அல்லாஹ் சக்தி உள்ளவன். அப்படிதானே? அல்லாஹ்வுடைய பூமி அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது. இன்னல் அர்து லில்லாஹி ஜமீஆ, நிச்சயமாக பூமியாவும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்ப அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு மக்களுக்கு அல்லாஹ் தஆலா வீடு தராம இருப்பானா? பூமியில ஒரு இடம் தராம இருப்பானா? இப்போ பூமி எல்லாம் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு சொந்தம். முதல்ல அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும்? நாம் வீட்டை கேட்டு அதற்கு உண்டான வேலையில் ஈடுபடணும். சும்மா கேட்டுட்டு சும்மா இருக்கக்கூடாது, முயற்சி பண்ணணும். எங்க நம்மளால ஒரு லேண்ட் வாங்க முடியுதோ சின்ன லேண்டை வாங்கி போடணும். அதே மாதிரி இன்னொரு லேண்டை வாங்கி போடணும். அதே மாதிரி மூணாவது ஒரு லேண்டை வாங்கி போடணும். இப்படி பல லேண்டை என்ன செய்யணும்? நாம வாங்கி போடணும். வாங்கி போட்டதுன்னா அது மொத்தமா விற்கணும். வித்து ஒரு இடத்துல ஒரு வீடு வாங்கணும். ஒரு லேண்டை வாங்கி போடணும். கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்க்கணும். அதற்கு பின்னாடி அதுல ஒரு கட்டடத்தை என்ன செய்யணும்? கட்டணும். அதுக்கு உண்டான சின்ன சின்ன பணத்தை சேர்க்கணும். சின்ன சின்ன நகை துண்டுகளை சேர்க்க வேண்டும். இப்படி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நம்முடைய சந்ததிகளை அனாதைகளாக்கி விடாமல், ரோட்ல விட்டுறாம, நம்ம மூத்தானதுக்கு பின்னாடி இருந்தாயா வாழ்ந்தான் போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு நம்மளை பார்த்து நான்கு பேர் காரி துப்புவதை போன்று ஒரு நிலை நம்முடைய மரணத்திற்கு பின்னால் இல்லாத அளவிற்கு நம்முடைய பெண் மக்களையும் நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய மனைவியையும் ஒரு பாதுகாப்பான இடத்திலே வைப்பதற்கு என்ன? முதல்ல துவா, இரண்டாவது அதற்கு உண்டான கடுமையான முயற்சிகளை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். அடுத்தபடியாக பணக்காரர்கள், சமூகத்திலே உள்ள முஸ்லீம் பணக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நிறைய வீடுகள், நிறைய அப்பார்ட்மெண்ட் கட்டணும். கட்டி என்ன செய்யணும்? யாருக்கெல்லாம் வீடு இல்லை என்று இந்த மனித சமூகத்திலே இருக்கக்கூடிய அசுத்தங்கள், இது அசுத்தம் அப்படிதானே? வீடு இல்லைன்னு ஒரு இனத்தை பார்த்து, ஒரு மதத்தை பார்த்து ஒருவன் சொல்லுகின்றான் என்றால் அவன் அசுத்தம். அவங்க என்ன செய்யணும்? முஸ்லீம்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, எப்படி நாம ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காசு பணத்துல சாப்பாட்டுல ஜாதி மத வேறுபாடை பார்க்காமல் கொடுக்கின்றோமோ, வெள்ள நிவாரணம்னா போய் நிக்கிறோம், அங்க ஏழை பணக்காரன் பாக்குறோமா? அப்படி இல்லை என்றால் இவன் இந்த ஜாதி இந்த மதம், இவன் முஸ்லீம் இவன் காஃபின்னு சொல்லி பாக்குறோமா? கிடையாது. எல்லோருக்கும் வெள்ள நிவாரணத்திலே கொடுத்தோம், எல்லோருக்கும் சுனாமியிலே கொடுத்தோம். யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அத மாதிரி எல்லாத்துக்கும் என்ன செஞ்சோம், வாரி வழங்கணும். அதே போன்று சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் வீடற்று திக்கற்று நிற்கின்றார்களோ அவர்கள் எந்த ஜாதியை சேர்ந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தாலும் சரி, அவங்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஏன்? அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள், அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை. எல்லோருக்கும் வீடு கொடுக்க வேண்டும். எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? முஸ்லீமா இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் முஸ்லீம்கள் இதை ஒரு அமலாக செய்ய வேண்டும். ஒருத்தரை ஒரு வீட்டுல உட்கார வச்சு வாழ வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய நன்மை. சதக்கத்துல் ஜாரியா, நாம் இறந்து விட்டாலும் என்ன செய்யும், அந்த நன்மை நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். நான்காவதாக முஸ்லீம்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, நமக்கு ஒரு ஓனர், அவர் முஸ்லீமாவும் இருப்பார். ஏகப்பட்ட இந்துக்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு வீடு தந்திருக்காங்க. பிராமணர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வீடு தந்திருக்காங்க. கிறிஸ்தவர்கள் நமக்கு வீடு தந்திருக்காங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, மற்ற மற்ற ஏனைய மதத்தவருடைய வீட்டிலே என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஒரு சில தீய சக்தி தான் இந்த மாதிரி என்ன செய்யுது, பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி வீடு தந்த மக்களுக்கு நன்றி உணர்வோட நடக்கணும். அந்த வீட்டை கரெக்டா வாடகை கொடுத்துடணும், கரெக்டா என்ன செய்யணும், அதை கிளீன் பண்ணணும், கரெக்டா அவங்களுக்குள்ளான மரியாதை கண்ணியத்தை கொடுக்கணும். ஏன்னா அது அவங்களுடைய வீடு, அவருடைய அமானிதம். ஏன்னா அந்த அமானியத்தை பேணி பாதுகாக்கணும். அவங்க எப்படி இருந்துட்டு போறாங்க, நம்ம தான் வாடகை கொடுக்கணும்னு சொல்லி அந்த வீட்டை கேவலப்படுத்துறது, நாஸ்தியாக்குறது, வீட்டுல பக்கத்துல உள்ளவங்களுக்கு தொல்லை கொடுப்பது, இது போன்ற விஷயங்களில் எல்லாம் ஈடுபடக்கூடாது. ஆக கண்ணியமிக்க உறவுகளே, பணக்காரர்கள், முஸ்லிம் பணக்காரர்கள் வீடுகளை கட்டி வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்க வேண்டும். பெரிய நன்மை. இருப்பிடம் கொடுக்கிறது யாருடைய வேலை? அல்லாஹ்வுடைய வேலை. அந்த வேலையை நம்ம என்ன செய்யறோம், செய்யறோம். இரண்டாவதாக ஏழைகள், நடுத்தர மக்கள் ஒரு வீடு வாங்கிட்டு தான் நான் என்ன செய்வேன், மௌத்தா போவேன் என்ற லட்சியத்துல ஒரு வீட்டை நம்ம எங்க வசிக்கிறோமோ அங்க இருந்து நம்ம அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு வாங்குவதற்கு அல்லது நமக்கு வசதியான இடங்களிலே சென்று வாங்குவதற்குண்டான முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அதே போன்று வாடகை வீட்டிலே வசிக்கக்கூடிய நாம் ரொம்ப சுத்தமா பரிசுத்தமான முறையிலே அந்த வீடுகளை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இது சம்பந்தமான விஷயங்களிலே ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.